பொங்கலுக்கு இவர் என்ன கொடுத்தாரு? அல்வா கொடுத்தாரா, பொங்கல் கொடுத்தாரு? எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கும்போது நீங்கள் கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு ஐயாயிரம் ரூபா கொடுங்கன்னு தானே சொன்னீங்க. அவருக்கு கணக்கு எவன் கணக்கு பார்த்து என்ன தெரியல. ஆயிரம் ரூபா கூட கொடுக்க துப்பு கெட்ட ஆட்கள் இவங்க. இவங்க போய் அல்வாவை பற்றி பேசிட்டு இருக்காங்க. குஜராத்துக்கு மட்டும் நிறைய வரி கொடுத்து விட்டாரு மோடி. கோயம்புத்தூர் தானே தமிழகத்தில் அதிகமாக வரி செலுத்துது. கோயம்புத்தூருக்கு என்ன கொடுக்குறீங்க? ஒரு ரூபா கொடுத்தா பத்து பைசா கொடுத்துட்டு இருக்கீங்க.
இது வந்து ஒரு உதவாக்கரை பட்ஜெட் அப்படின்றார்.
உதவாக்கரை உதவாக்கரைன்னு தானே சொல்லும். உதவாக்கரை வந்து உதவாக்கரை பட்ஜெட் தான் சொல்லும்.
உதயநிதி வந்து அவர் அவங்க அம்மா வயிற்றுல இருக்கும்போதே தியாகம் பண்ணவர், அவங்க அப்பா இப்போ சிறையில் இருந்தார் அப்படின்ட்டு.
அம்மா எங்கே இருந்தாங்க? அப்பா சிறையில் இருந்தாங்க. அப்பா இவர் பிறந்தார். அம்மா அப்பா எங்கே இருந்தாங்க? அது அவர் எதுக்கு ஜெயிலில் இருந்தார்?
மிசாவில் கைதாகி
கசா முசாவில் ஜெயிலில் இருந்தார். மிஷாவில் இருந்தார். மிஷாவில் எத்திராஜ் காலேஜ் வாசலில், அப்புறம் ராணி குயின் மேரிஸ் காலேஜ் வாசலில் இங்கே தானே இருந்தார்.
என்ன கூட இருந்து பார்த்த மாதிரி சொல்றீங்களே,
இதுதானே உலகத்துக்கே தெரியும். அப்புறம் என்ன கூட இருந்து பார்க்குறது?
எனக்கு தெரியாது.
இந்த வித்யாசாகர் அடிச்ச அடியில் தான் இன்னமும் வந்து வாய் கோணி போச்சுன்னு சொல்லுவாங்க. இவர் கேட்டால் இந்த மிஷாவில் வந்து பாத்ரூமில் போட்டு என்ன சமுட்டுனாங்கன்னு சொல்லுவாங்க. மாடல் ஏன் தமிழன் மாடல் ஏன் வைக்க மாட்டேங்கிறாங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. அன்னைக்கு இருந்த மக்கள் அதை யோசிக்கல. காமராஜர் காலம் ரைட்டு. இன்னைக்கு எல்லாரும் யோசிக்கிறாங்களா? காமராஜருக்கு மேலேயும் தப்பு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளரும் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் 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 வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து குறிப்பிடுகிறார், முன்னாடிலாம் வந்து திருநெல்வேலியில தான் அல்வா ஃபேமஸ் இருக்கும், ஆனால் இப்போ வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அல்வா தான் ரொம்ப பிரபலமாக இருக்குது, தமிழகத்திற்கு நீதியும் கிடைக்கிறதில்ல நிதியும் கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறார்.
பொங்கலுக்கு இவர் என்ன கொடுத்தாரு? அல்வா கொடுத்தாரா, பொங்கல் கொடுத்தாரா? இதுக்கு முன்னாடி எல்லாரும் வந்து எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கும்போது நீங்கள் கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு ஐயாயிரரூவா கொடுங்கன்னு தானே சொன்னீங்க. அவருக்கு கணக்கு அது எவன் கணக்கு பார்த்து என்ன தெரியல. அப்படிலாம் சொன்னாரா இல்லையா? இப்போ இவர் என்ன பண்ணியிருக்கணும்? ரெண்டாயிரத்தை நாலாயிரம் கொடுக்கலாம், ஐயாயிரம் தானே கொடுக்க சொன்னி, ஐயாயிரம் ரூபா கொடுத்துட்டு போகணும்ல. ஆயிரம் ரூபா கூட கொடுக்க துப்பு கெட்ட ஆட்கள் இவங்க. இவங்க போய் அல்வாவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது நல்லா தெரியும். இன்னொரு தரப்பு என்ன சொல்லுது? டெல்லியில் வந்து பாஜக வெற்றி பெற்றதுக்கு காரணம் வந்து இந்த பட்ஜெட்டு தாங்குது. அவங்களும் அதுவும் இந்த கும்பல் தான் பேசிட்டு கிடக்கு. அது டெல்லியில் வெற்றி பெறதை டெல்லியை கணக்கில் வச்சு தான் வந்து மோடி இந்த பட்ஜெட்டே போட்டிருக்காரு. அதில் தான் அது கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் ஆகி போச்சு. எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு? அது மிடில் கிளாஸை மையப்படுத்தி போட்டார். மிடில் கிளாஸுக்கு என்ன, அது வந்து அவங்களுடைய சேலரி இதுக்கெல்லாம் வந்து வருமான வரித்துறையை பன்னெண்டு லட்சத்துக்கு கொண்டு போயிட்டார். அது யாரும் எதிர்பாராதது. அடித்து தூக்கி ஏழு லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சத்துக்கு தூக்கிட்டு போனால் அப்போ அது மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் ஆகி போச்சு. அந்த மக்கள் எல்லாம் கொண்டாடிட்டாங்க மோடியை. அது சென்னை டெல்லியில் இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் எல்லாம் இதுக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை இவங்க தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் இவர் தான் அல்வா கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவர் கேட்குறதுல ஒரு பாயிண்ட் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து வரி நாங்கள் கொடுக்குறோம், ஆனால் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் நாங்கள் கொடுத்ததெல்லாம் திருப்பி தரல, அது எப்படி கொடுக்க முடியும்?
அது எப்படி லாஜிக் படி எப்படி சரியாக இருக்கும்? எந்த மாநிலம் வளர்ச்சி அடையக்கூடிய லெவலில் இருக்குது. ஒரு சமயத்தில் தமிழ்நாட்டுக்கு அதிகமாக கொடுத்தனால தான் இங்கே நிறைய தொழிற்சாலைலாம் வந்துச்சு காமராஜர் காலத்தில். அதனால தான் தமிழ்நாட்டில் இவ்வளோ அவருக்கு இருக்கும்போது நிறைய பெரிய தொழிற்சாலைலாம் வந்தது, அப்படி தான் வந்துச்சு. கட்டமைப்பு அதேமாதிரி ஏற்படுத்தும் போதும் ஒவ்வொரு தடவையிலும் வந்து ஒரு மாநிலத்துக்கு கொஞ்சம் கூட வரும், ஒரு மாநிலத்துக்கு குறவாக வரும், அப்படி தான் வரும். அதுக்கு தனியாக குழு இருக்குது. அந்த குழு நிர்ணயம் பண்ணுது, இந்த மாநிலத்துக்கு இந்தந்த திட்டங்களை நம்ம இப்போ இந்த வருஷத்தில் கொடுக்கலாம், இந்த மா அதுதான் முக்கியம், இந்த மாநிலத்தில் இது முக்கியம்னு முடிவு பண்ணுறாங்க. அது அடிப்படையில் அதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. யாருக்கும் எந்த பா சாதக பாதகம் இல்லாமல் தான் கரெக்டாக தான் போயிட்டு இருக்காங்க. குஜராத்துக்கு மட்டும் நிறைய வாரி கொடுத்து விட்டார் மோடி. அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா குஜராத்துக்கு மட்டும் என்னத்தை கொடுத்தாரு? அப்போ எங்கேயுமே அவர் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்குறேன், தமிழகத்தில் கொடுத்ததை அவ்வளோத்தையும் திருப்பி தமிழகத்துக்கு தரணும்னு சொல்லி இவங்க ஒரு விவாதம் வைக்கிறாங்க. கோயம்புத்தூர் தானே தமிழகத்தில் அதிகமாக வரி செலுத்துது. கோயம்புத்தூருக்கு என்ன கொடுக்குறீங்க? ஒரு ரூபா கொடுத்தா பத்து பைசா கொடுத்துட்டு இருக்கீங்க. ஒரு ரூபாய் கோயம்புத்தூர்லேருந்து வரியாக தமிழக அரசுக்கு வருது அப்படின்னா இவங்க திருப்பி கொடுக்குறது பத்து காசு கொடுத்துட்டு இருக்கீங்க. மோடி உங்களுக்கு இருபத்தொம்பது பைசாவாக தரார்ல, நீங்கள் பத்து பைசா தானே கொடுக்குறீங்க கோயம்புத்தூருக்கு. கோயம்புத்தூர் நான் என்னுடைய கணக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து வாங்கி நீங்கள் அந்த வரக்கூடிய வரியை எடுத்துகிட்டு போய் தான் ராமநாதபுரத்தை டெவலப் பண்ண முடியும். பின்தங்கி இருக்கிறது அங்கே தான். அப்போ ராமநாதபுரத்தில் வந்து இப்போ ராமநாதபுரம் ராமநாதபுரம் விருதுநகர் இதெல்லாம் வந்து ரொம்ப பின்தங்கிய மாவட்டங்கள் லிஸ்ட்டில் இருக்குது. அதெல்லாம் முன்னேற்றணும்னா நீங்கள் அங்கே கவனம் செலுத்தணும்னா அங்கே நிதி அதிகமாக ஒதுக்கணும். கோயம்புத்தூர்லேருந்து அதிகமாக வருதுங்கிறனால கோயம்புத்தூர் திருப்பி கொடுத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் என்ன ஆகும்? பாலைவனமாக தான் போகும். இதனை லாஜிக்கு தமிழகத்துக்குள்ளே இதை நம்ம இதுவே தெரியாத ஒரு கூறுகட்ட ஒரு ஆளை கொண்டு போய் முதலமைச்சர் ஆக்கி வச்சிருக்கோம். அதான் உண்மை. இந்த லாஜிக்கே தெரியல.
போதா குறைக்கு துணை முதல்வர் வேறு.
ஆமாம், அது வேற ஒரு மகன் வேற, அது ஒரு துணை முதலமைச்சர். அந்த உதவாக்கரை அந்த என்னத்தை பண்ணிட்டு கிடக்கு?
அவரு சொல்றாரு இது வந்து ஒரு உதவாக்கரை பட்ஜெட் அப்படின்றார்.
உதவாக்கரை உதவாக்கரைன்னு தானே சொல்லும். உதவாக்கரை வந்து உதவாக்கரை பற்றி தான் சொல்லும். அவருக்கு என்ன இது சார்? அதாவது இந்த நயன்தாராவுக்காக வேண்டி பால் ராயல் குடித்தது, அப்புறம் வந்து நிவேதா பெத்துராஜுக்கு வந்து வீடு வாங்கி கொடுத்தது, நவேந்திர நயன்தாராவுக்கு சார்ட்டர் ஃப்ளைட்டு முந்நூற்றி நாற்பது கோடி ரூபாயில் முந்நூற்றி நாற்பது நாற்பது ஐம்பது கோடி ரூபாயில் சார்ட்டர் ஃப்ளைட்டு வாங்கி ஃப்ளைட்டு வாங்கி கொடுத்தது. இது மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு பிளே பாயை கொண்டு போய் நீங்கள் வந்து கார் ரேஸ் நடத்துது இவங்களுக்காக.
கார் ரேஸ் நடத்துறது, கிளாம்பாக்கத்தில் போய் பஸ் ஸ்டாண்டு அமைக்கிறது.
இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து பொது சேவை பற்றி பொது இதை பற்றி பேசுனாங்கன்னா அது கேலி கூத்தாக இருக்காதா? நான் எனக்கு அரசியலுக்கு சம்மந்தம் கிடையாது. நான் சும்மா அப்படியே பிளே பாயாக சுற்றிட்டு அப்படியே நடிகை கூட நடிச்சுக்கிட்டு ஊர் சுற்றிட்டு தெரியக்கூடிய ஆளுன்னு சொல்லிட்டு நடந்தது அவர் தான் வாயினால தான் சொன்னார். சொல்லி சில வருடங்கள் கூட ஆகலை. உடனே நான் வந்து இளைஞரணி செயலாளர் வந்த உடனே இளைஞரணி செயலாளர் தான். ஏதோ இவர் வந்து கஷ்டப்பட்டு திமுகங்கிற கட்சியை தூக்கி நிறுத்தி கொண்டு வந்து, கருணாநிதி மட்டும் என்ன தூக்கி நிறுத்தினாரா?
இல்லை, உத உதயநிதி ஸ்டாலினை வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்ற ஒரு தீவிர தொண்டன் வந்து என்ன சொல்றாருன்னா, உதயநிதி வந்து அவர் அவங்க அம்மா வயிற்றுல இருக்கும்போதே தியாகம் பண்ணவர், அவங்க அப்பா இப்போ சிறையில் இருந்தார் அப்படின்ட்டு.
திமுகவே ஆட்டே போட்டார். அம்மா எங்கே இருந்தாங்க? அப்பா சிறையில் இருந்தாங்க. அப்பா இவர் பிறந்தார். அம்மா அப்பா எங்கே இருந்தாங்க?
இப்படியும் கேட்கலாம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பாணியில் இப்படியும் கேட்கலாம். கேலி கூத்தானது. இதை மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் உலகத்திலே கிடையாது. இது குழந்தை பெற்றாங்களாம், மூணு வயசு குழந்தையா, இதை தூக்கிட்டு போய் அவர் ஜெயிலில் இருந்தார். அவரை போய் கதை, அவர் எதுக்கு ஜெயிலில் இருந்தார்?
மிசாவில் கைதாகி.
கசா முசாவில் ஜெயிலில் இருந்தார். மிசாவில் இருந்தாராம். மிசாவில் மிசாவில் கைதான, ஆமாம், அது அது சம்மந்தமாக டாக்குமெண்ட் நிறைய இருக்குது வெளியே.
ஏங்க அதுக்கு தான் ஏதோ கண்காட்சிலாம் நடத்துனாங்க, அதை பார்த்து கண்கலங்கி நின்னாங்க.
அதில் இவருக்கு பேரே கிடையாது. நான் ஒரு லாஜிக் படி ஒரு கேள்வி கேட்குறேன், மிசாவில் ஏன் இவரை கைது பண்ணாங்க? கருணாநிதிக்கு மகன் என்பதால், அவ்வளோதானே. இவர் ஒன்றும் அந்த சமயத்தில் எம்பி எம்எல்ஏ இல்லைன்னா பெரிய போஸ்டிங்லாம் ஒன்றும் கிடையாது. கருணாநிதிக்கு மகன் மகன் இவர் என்ன மூத்த மகனா? அழகிரி தான் மூத்த மகன், அவரை ஏன் கைது பண்ணல? தமிழரசு இன்னொருத்தர் இருக்கார், அவரை ஏன் கைது பண்ணல? தருமபத்தினி கதி கனிமொழி ஏன் கைது பண்ணல? இவங்க எல்லாம் அவள் பிள்ளைகள் தானே. செல்வியை கைது பண்ணியிருக்கணும். அப்படி நீங்கள் சொல்கிற லாஜிக் படி கருணாநிதிக்கு மகன் என்பதனால், அதனால் முதலமைச்சராக இருந்த கருணாநிதிக்கு மகன் என்பதனால் கைது பண்ணுறேன்னா கருணாநிதி கருணாநிதிக்கு பொண்டாட்டி அத்தனை பேர், அப்புறம் மகன், எல்லா பிள்ளைகளும் எல்லாத்தையும் தானே கைது பண்ணியிருப்பாங்க. மகன் அப்படின்னு எடுத்தால் கூட நீங்கள் அழகிரியை கைது பண்ணியிருக்கணும், தமிழரசை கைது பண்ணியிருக்கணும். அவங்களெல்லாம் கைது பண்ணாமல் இவரை மட்டும் கைது பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. இவர் வித்யாசாகருங்கிற போலீஸ் அதிகாரியுடைய குடும்பத்து பெண்ணை வந்து இவருக்கு இவர் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தார்? எங்கே எந்த காலேஜில் போய் இவர் படித்தார் சொல்லுங்கள்? ஸ்டெல்லா மேரிஸ் லேடிஸ் காலேஜ் வாசலில், அப்புறம் எத்திராஜ் காலேஜ் வாசலில், அப்புறம் ராணி குயின் மேரிஸ் காலேஜ் வாசலில், இங்கே தானே இருந்தார்.
என்ன கூட இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறீங்களே,
இதுதானே உலகத்துக்கே தெரியும். அப்புறம் என்ன கூட இருந்து பார்க்குறது?
எனக்கு தெரியாது.
இதுதானே எல்லாமே வரலாறு. அப்படி கொஞ்சம் படிக்க அவ்வளோ தெரியும். கொஞ்சம் பழைய ஆள்கிட்ட கேளுங்க, நிறைய கதை, இன்னும் நிறைய கதை என்ன சொல்லுவாங்க.
வனவாசம் மாதிரி புக்கெலாம் படிக்க சொல்கிறீங்க.
அதில் அந்த வித்யாசாகரை அடிச்ச அடியில் தான் இன்னமும் வந்து வாய் கோணி போச்சுன்னு சொல்லுவாங்க. இவர் கேட்டால் இந்த மிஷாவில் வந்து பாத்ரூமில் போட்டு என்ன சமுட்டுனாங்கன்னு சொல்லுவாங்க. சமுட்டுனது உண்மை, மிதிச்சது உண்மை. ஆனால் மிசாவில் கைதாகி மி மிதிக்கலை, கசாமுசால கைதாகி உள்ளே போட்டு இதுதான் நல்ல சந்தர்ப்பம், ஆட்சியிலேருந்து பிடுங்கி விட்டாச்சு, இப்போ போடுற அடி அப்படின்னு சொல்லிட்டு நொறுக்கி எடுத்துட்டாங்க. இவர் அங்கே பின்னாடி செய்த அந்த பொண்ணுக்கு செய்த இதுக்கு அவ்வளோது இது அது அதை கர்மா போட்டு அடித்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் வாய் திருந்த மாட்டாங்களா, நிறைய நார்மலாக வர மாட்டாங்களா, உளரதானே செய்கிறாரு அவர். ஆனால் இன்னும் தெலுங்கு மட்டும் கரெக்டாக பேசுகிறாங்க.
ம்
தெலுங்கு மட்டும் இன்னைக்கு காலையில் கூட ஒரு வீடியோ பார்த்தேன், தெலுங்கு மட்டும் மனுஷன் இடம் அது மட்டும் ரொம்ப ரொம்ப அழகாக ஃப்ளூவெண்ட்டாக கரெக்டாக பேசுகிறாரு. நமக்கு தெலுங்கு தெரியல, இல்லைன்னா சொல்லுவேன்.
இருமொழி கொள்கையில் தமிழ் இங்கிலீஷ்னு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க, தெலுங்கு வந்துருச்சோ?
ஆமாம், தெலுங்கு ஆந்திராவிலேருந்து வந்தவங்களுக்கு தெலுங்கு தெரியும்ல. ஆந்திராவில் இருந்து பூர்வீகமாக கொண்டவங்களுக்கு அந்த குடும்ப பாஷைன்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து காலங்காலமாக வந்துட்டு தான் இருக்கும். வைகோக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் தெலுங்கு தெரியும்.
ம்
நமக்கு வைகோ தெலுங்கு பேசுகிறாரா இல்லைன்னா கருணாநிதி குடும்பம் ஆந்திராவிலேருந்து ஓங்கோலேருந்து வந்ததுனால அவங்க இருக்கலாமாங்கிறது நமக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இந்தியா அவ்வளோதான், யார் வேணாலும் எந்த மாநிலத்துக்கு வேணாலும் முதலமைச்சராக இருங்க, தப்பு கிடையாது, நல்லது செய்யுங்க. அந்த பாயிண்ட் தான் நம்முடையது. இந்த கும்பல் என்ன பயலை பார்த்துட்டு கிடக்கு? வந்தேரி வந்தேரின்னு மற்றவங்களெல்லாம் சொல்கிறாங்களா இல்லையா? ஹெச் ராஜா வந்தேரி, அங்கே எங்கேருந்து வந்தார் அவர்? நிர்மலா சீதாராமன் வந்தேரி, மதுரையில் பிறந்தவங்க அவங்க, அவங்க பூர்வீகமே மதுரை தான், ஆனால் அவங்க வந்தேரி. ஆனால் இவங்க ஆந்திராவிலேருந்து பெட்டியை கட்டிட்டு வந்தவங்க, ஓங்கோலேருந்து வந்தவங்க தமிழன். அது என்ன அது அது பேர் தான் மாடல், திராவிடியா மாடல்.
மாடல் ஏன் தமிழன் மாடல் ஏன் வைக்க மாட்டேங்கிறாங்க? அதுக்கு பதில் சொல்லுங்கள். தமிழன் தானே, தமிழ்நாட்டில் தமிழன் மட்டும்தான் இருக்கான். நீங்கள் நிலப்பரப்பு அடிப்படையில் நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி எல்லாம் சேர்த்து இதை திராவிடம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை நீங்கள் சொல்ல முடியும். இது வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆதிசங்கர் காலத்தில் இதை சொல்லியிருக்காருன்னா உண்மை தான் சொல்லியிருக்காரு. திராவிட சிசுங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்காரு. திராவிட சிசுன்னு அர்த்தம் திராவிட நாட்டில் இருந்து நான் வந்திருக்கேங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. இந்த பகுதியிலிருந்து இந்த மண், இந்த முக்கடலும் சங்கமிக்கக்கூடிய, அதாவது மூன்று பகுதியும் கடலால் சூழப்பட்ட இந்த பகுதியிலிருந்து நான் வந்திருக்கேங்கிறத ஆதிசங்கரர் சொன்னதாக ஒரு குறிப்பு இருக்குது. அதை வச்சு இவங்களும் சொல்கிறாங்க. அங்கே சரி உங்கள் விவாதப்படி போடும் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, க கர்நாடகா, இது பாண்டிச்சேரி எல்லாம் சேர்ந்தது தானே திராவிடம்னு நீங்கள் சொல்ல முடியும். ஆந்திராவிலேருந்து இதை ஏற்றுக்கிட்டானா? அவன் வந்து அங்கே உள்ள மாடலுக்கு தெலுங்கு மாடல்னு சொல்கிறான், கேரளாவில் அவன் வந்து மலையாள மாடல்னு சொல்கிறான், க கர்நாடகத்தில் கன்னட மாடல்னு சொல்கிறான். நீ நீ இவங்க மட்டும் என்ன, தமிழனுக்கு மட்டும் என்ன திராவிடியா மாடல் வைக்கிறீங்க? தமிழன் மாடல்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. ஒரே காரணம், இவங்க தமிழன் அல்லாதவர். இவங்க தமிழன் அல்லாதவராக இருக்கிறனால அவங்க கட்சி அப்படி தான் இருக்கும். திராவிட, அதாவது திராவிட கழகம்ங்கிற இதை முத தொடங்கும் போது காலையில் பத்து மணிக்கு போட்ட தீர்மானம் என்னது? தமிழர் கழகம். மத்தியானம் சோறு திங்கும் போது டிஸ்கஷன், நீனும் தமிழன் இல்லை, நான் கன்னடத்துக்காரன், நீ தெலுங்குக்காரன், அவன் தெலுங்குக்காரன், இவன் தெலுங்குக்காரன், நம்மெல்லாம் சேர்ந்து ஒன்று ஆரம்பித்து தமிழன் கழகம்னு வச்சா செருப்பை கலத்தி அடிப்பான், அடிக்க மாட்டானோல, இவனு எப்படி ஏற்றுக்குவான்? ஆமாம், அப்போ என்ன செய்ய? சாயந்தரம் அஞ்சு மணிக்கு உடனே அடுத்த தீர்மானம் திருத்தம், அது வந்து திராவிடர் கழகம் போ.
இந்த சாப்பிட்ற நேரம், சாப்பிட்ற இடைவேளை நேரத்தில் தான் இவங்க முக்கியமான முடிவுலாம், போராட்டம் ஆர்ப்பாட்டத்தெல்லாம் நடத்துகிறாங்க.
யோசனை வந்திருக்கு, யோசனை வந்திருக்கு ஈவேராவுக்கு. ஆடாடா, நம்ம இப்படி சொன்னால் ஒருத்தனையும் ஏற்றுக்க மாட்டான். நான் தெலுங்கு, நான் வந்து கன்னடத்துக்காரன், நீங்கள் தெலுங்குக்காரன், அப்போ இவனும் எப்படி ஏற்றுக்குவான்? ஏற்றுக்க மாட்டான். அப்போ என்ன பண்ணலாம்? இவன் தமிழனுக்கு தலையில் முளை வரைக்கணும்னா அப்போ என்ன செய்யலாம்? திராவிடர் கழகமணி வை அப்படின்னா கேள்வி கேட்க மாட்டான். ஒன்றே நீ நீ திராவிடனான்னு மட்டும் கேட்க மாட்டான், என்கிட்ட நீ திராவிடனான்னு கேட்க மாட்டான். அந்த ஏரியாவுக்குள்ளே நம்ம வந்துடுவோம். அப்படி ஒரு பித்தலாட்ட முடிவு தான் அது. இன்றைக்கி ஏன் நீங்கள் தூக்கிட்டு அலையிறீங்க? அன்னைக்கு இருந்த மக்கள் அதை யோசிக்கலை. காமராஜர் காலம் ரைட்டு, இன்றைக்கி எல்லாரும் யோசிக்கிறாங்களே. காமராஜருக்கு மேலேயும் தப்பு இருக்குது. அன்னைக்கே இதை போட்டு நாலு மிதி மிதிச்சிருக்கணும். இவங்க அன்னைக்கே தேச துரோக வேலையெல்லாம் பார்த்துட்டு கிடக்கும் போதே நாலு சாத்து சாத்திருக்கணும். செய்யலை.
அவரை விமர்சனம் பண்ணும்போது கூட அமைதியாக இல்லை இருந்தார்.
அவர் ஒரு பெருந்தன்மை மிக்க ஒரு மனிதருங்கிறனால அவர் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததுனால இவங்க ஒரு அட்வான்டேஜை எடுத்துக்கிட்டு அவரை வந்து அவருக்கு வந்து திராட்சை தோட்டத்தை பார், ஏழை பங்காளனின் பங்களாவை பார்னு போஸ்ட் ஓட்டின கும்பல் இது திமுக.
அதான்
காமராஜர் எங்கே வீடு இருந்துச்சு? அவருக்கு விருதுநகரில் இருந்தது, அது அவங்களுடைய பூர்வீக இதுதான். அது தவிர வேறு எங்கே எந்த இடத்துல பங்களா வச்சுருந்தார்? நூற்றி நாற்பது ரூபாய் ஏதோ வச்சுருந்தார், அவ்வளோதான். நாலு ச நாலு செட்டு கிழிஞ்ச சட்டையும் வேட்டியும் தானே வச்சுருந்தார்.
இப்படியெல்லாம் பேசினவங்க கூட தான் கூட்டணி வச்சுட்டு கிடக்கு. ஆனால் காமராஜர் இப்போ இருக்க காங்கிரஸுக்கும் காமராஜருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு வச்சுருங்க, அது வேற கதை. இருந்தாலும் இவங்க காமராஜர் பேரை சொல்லிட்டு தான் அலைவாங்க, அலைகிறாங்க இன்றைக்கும். ஆனால் கருணாநிதி கூட தான் கூட்டணி வைக்கிறாங்க. அது என்ன பாலிசின்னு தெரியல. சரி போட்டு அவங்க ஒளிஞ்சு போட்டு. அதனால்
கனிமொழி கனிமொழி இந்த சமயத்தில் நான் கேட்டுறேன். கனிமொழி வந்து சொல்கிறாங்க, கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லாத அளவுக்கு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் ஸ்டாலின்.
அப்போ ஏன் பயப்படுறீங்க?
எப்படி சொல்றீங்க, எதில் பயம்ன்றீங்க?
திருப்பரங்குன்றத்தில் வந்து அது திருப்பரங்குன்றம் விஷயத்துக்காக பாஜக இந்து முன்னணி சார்பில் வந்து ஒரு போராட்டம் நடவீங்க. சாதாரண விஷயம் தானே. கண்ணு கட்டிய தூரம் வரை தான் உங்களுக்கு ஒன்றுமே இல்லைல்ல, விட வேண்டியது தானே. அதுக்கு எதுக்கு நீங்கள் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் மதுரையில் போட்டு கிடந்தீங்க? மதுரையில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டுட்டு தமிழகம் முழுக்க எல்லாத்தையும் ஹவுஸ் அரெஸ்ட் எல்லாத்தையும். அது எப்படி மதுரை கலெக்டர் போர்டு எப்படி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வந்து கோயம்புத்தூர் திருப்பூரில் போய் காடேஸ்வரா வீட்டில் கொண்டு போய் கைது பண்ணி காடேஸ்வரா சுப்பிரமணியத்தை வந்து அவருக்கு வீட்டுக்கு காவலில் வைக்கி எப்படி அது செல்லுபடியாச்சுது? எதுக்கு உங்களுக்கு தான் கண்ணு கட்டிய தூரம் வந்து எதிரே இல்லையே. அப்புறம் இவ்வளோதான் மோசடி. அதாவது ரெண்டு விஷயம் வந்து இவங்களுக்கு தெரியும். ஒன்று, இவங்க நல்லா ஆட்சி கொடுக்கல அடிப்படையில், அது மக்களுக்கு பெரிய அதிருப்தி ஆகிட்டே இருக்குது, நாளுக்கு நாள் அதிருப்தி ஆகிட்டே இருக்குது. இன்னொன்று வந்து இன்னொரு பக்கம் வந்து மக்கள் வந்து அண்ணாமலை பக்கம் நகர்ந்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது இந்துவாய் ஒன்று சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க ஏதோ நினச்சாங்க, கடந்த காலம் மாதிரி நினச்சாங்க. ஆனால் வந்து இந்த இப்போ கொஞ்சம் அதிகமாக அது வந்து இந்து கன்சாலிடேஷன் அதிகமாகிட்டே இருக்குது. அப்போ இந்து ஒற்றுமை கூடிட்டே இருக்குது, இந்து விழிப்புணர்வு அதிகமாகிட்டே இருக்குது. அப்படி வர்றதுனால இவங்களுக்கு வந்து கொல்லி வச்சு விடுவாங்கிற பயம் இப்போ வந்துட்டு. அதுக்கு தான் வந்து நீங்கள் மகாராஷ்டிரா தேர்தலையும் பார்த்தீங்கன்னா அங்கே இந்து ஓட்டு வங்கி தான் வீழ்த்திருக்கும் எதிரிகளை. வெற்றி பெற்றது இந்து ஓட்டு வங்கி தான். அங்கே ரொம்ப மைன்யூட்டாக விசாரிச்சிங்கன்னா இதை சொல்லுவாங்க. ஒன்று வந்து இந்து ஓட்டு வங்கி, இந்து ஒற்றுமை ஏற்பட்டது, அதுக்கு காரணம் ஆர்எஸ்எஸ், அவங்களுடைய உழைப்பு. அவங்க எல்லாம் களத்தில் இறங்கி வேலை செய்தாங்க. அங்கே வந்து மிகப்பெரிய வரலாற்று சாதனையை நிகழ்த்தினாங்க. அப்படியே டெல்லி, டெல்லிலையும் இதே கதை தான். அங்கேயும் இந்து ஓட்டு வங்கி உருவானது, இந்துக்கள் ஒன்று சேர்ந்தாங்க. பூத முஸ்லீம்களையும் கிறிஸ்டினையும் தாஜா பண்ணி தாஜா பண்ணி இப்படியே வாழ்க்கையை ஓட்டினீங்கன்னா டெல்லிலையும் இதே கதையை தான் பண்ணாங்க. ஃபுல்லாக எல்லாம் முஸ்லீம்களுக்காகவே, எதுனாலும் முஸ்லீம் தான். தமிழ்நாட்டில் இப்போ என்ன நடக்குது? ஒரு
ஆனால் டெல்லியில் ஒரு இமாம் வந்து சொல்லிட்டாரு, நான் பாஜகவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கேன்.
வேற வழி இல்லை. நம்ம நல்லவங்க இருக்காங்க. அந்த இமாம் தேசியவாதியாக இருப்பார், நம்ம அதை நேரடியாக நமக்கு தெரியாது.
அவர் யாருன்னா ஆல் இண்டியா இமாம் அசோசியேஷனோட இமாம் அவர்.
இவ்வளோ நாள் ஏன் சொல்லலை அவர்? பாராளுமன்ற தேர்தலில் நான் பாஜக தான் ஓட்டு போட்டுருந்தேன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே, ஏன் சொல்லலை? எனக்கு அதில் டவுட் இருக்குது. ஒருவேளை அவர் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு தேசியவாதியாக இருந்திருக்கலாம். அப்போ சொல்லலை, இதனால் அவர் போட்டிருக்க மாட்டேன்னு சொல்லலாம்.
இப்போவாது சொன்னாரே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், அதனால் வந்து வந்து தேசியவாதியாக இருக்கலாம், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம குசேன் ஐயா இதே ஸ்டுடியோவில் தானே வந்து என்ட்ரி கொடுத்தாரு, ஒரு பேசிய மிகச்சிறந்த தேசியவாதி தானே. அப்போ இப்படிப்பட்ட மனிதர்கள், மா மனிதர்கள் வந்து மகான்கள் இருக்க தான் செய்கிறாங்க. முஸ்லீம் மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தால் கூட அவங்களும் இருக்காங்க. ஆனால் எண்ணிக்கையில் கம்மியாக இருக்காங்க. மற்றவங்க எல்லாம் அங்கே மசூதியில் சொல்கிறத கேட்டுட்டு ஓட்டு திமுக திமுகவுக்கு ஆனால் ஓட்டு போட்டவனா எந்த கணக்கில் சேர்ப்பீங்க சொல்லுங்கள்? இவங்க நல்லாட்சி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஓட்டு போட்டதை கூட கொஞ்சம் ஏற்றுக்க முடியும் ஒரு வகையில் வந்து. ஏன்னா ஸ்டாலின் வந்து புதுசாக வராரு, ஒரு புதுசாக அரசியல் அது ஒன்று நடக்கும். புதுசாக ஒருத்தர் வாராருன்னு சொல்லும்போது இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா என்ன, அது கொடுத்தா என்னன்னு நினைக்கணும். அப்புறம் வந்து அவருக்கு அந்த வாய்ப்பு இருக்கணும்.
அன்புமணி ராமதாஸ் அதை மாதிரி வந்தார். அதை மாற்றம் ஏற்றம் அன்பு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி எல்லாம் சொல்லி கோஷம்லாம் நல்லா கேட்சிங்காக கொடுத்து எல்லாம் வந்தாங்க. அவருக்கு வந்து அவர் வந்து அவர் நல்ல மனிதருங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சுது. ஒரு நல்லா படித்தவர், ஒரு நல்ல மனிதர் தான் இவர், வந்தால் கொஞ்சம் சில இதெல்லாம் பண்ணுவாருங்கிறதெல்லாம் வந்து வரதான் செய்துச்சு. ஆனால் அந்த இது வந்து ஒட்டுமொத்த தமிழர்கள் மத்தியிலும் வரல. அது ஜாதி ரீதியாக ஒரு குறிப்பிட்ட இடத்துல சுருங்கினால அது ஒரு பெரிய மைனஸாக அவருக்கு அமைஞ்சதுனால தான் அவரால் முதலமைச்சருங்கிற இடத்துக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. இப்போ இதே மாதிரி புதுசாக யாராவது வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க நல்லது செய்வாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எப்பவுமே எல்லா எல்லா மனுஷனுக்கு மனிதர்களுக்கு இருக்கிறது இயல்பான விஷயந்தான். அதே மாதிரி தான் ஸ்டாலின் வரும்போது என்னதான் கருணாநிதி இந்து விரோதியாக இருந்தாலும் இந்த மனிதர் வந்து இவர் வேற இவர் அவர் இருக்கும்போதே இவர் வந்து ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு ட்விட்டரில் வாழ்த்தெல்லாம் போட்டு அப்புறம் அட்மின் மேல பழியை தூவி போட்டுட்டு அதை டெலீட் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, ஏதோ ஒரு வகையில் அப்போ இவருக்கு வந்து உள்முள்ள மனசில் வந்து இந்துக்கள் கிறிஸ்டின் எல்லாத்துக்கும் ஒருங்கிணைச்சு தான் போகணுங்கிற எண்ணம் இவருக்கு இருக்குன்னு நானே எதிர்பார்த்தேன். அந்த விஷயத்தில் இவர் வந்து கண்டிப்பாக இவர் வந்து இவருடைய இவருக்கு கையில் முதலமைச்சர் நாற்காலி கிடைக்கும் போது கண்டிப்பாக இவர் இந்துக்களை பகைக்க மாட்டார், இந்துக்களுக்கு விரோதம் செய்ய மாட்டார், எல்லாத்தையும் மாதிரி இந்துக்களும் மரியாதையை நடத்துவார்னு நினைச்சேன். நடத்துகிறாங்களா? வந்த உடனே என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்க? அவ்வளோ இந்து கோயிலாக போய் இடிச்சிட்டு இருந்தாங்க. அடுத்து என்ன பண்ணாங்க? நகைகளை ஒரு நகையை உரிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன எவன் அதிகாரம் கொடுத்தான்? கோயில் சாமிக்குன்னு நான் கா காணிக்கையாக நகையை போடுறேன், நீங்கள் அங்கே வச்சுட்டு போங்க, நீங்கள் யார் இடிக்க அதை போய் உருக்கிறது உங்களுக்கு என்னது? அப்போ உருக்கி நீங்கள் என்ன பண்ண பண்ணால் டெபாசிட் ஒன்று ஒன்று எவன் டெபாசிட் பண்ண வச்சான்? அது என்ன பல ஆயிரம் கோடியை நீங்கள் சம்பாதிச்சு கொண்டு வந்துட்டீங்களா? அங்கே டெபாசிட் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. இந்த கோயில் சொத்து காணாமல் போனதை மீட்டாலே போதும், பெரிய அமௌண்ட் அதை விட கூட கிடைக்கும். இந்த கோயில்களுடைய சொத்துக்கு ஒழுங்காக நீங்கள் வந்து வரி வாங்கினாலே போதும், அதை நீங்கள் ஒழுங்காக வாங்கினாலே போதும், அதை வரைமுறைப்படுத்தினாலே போதும், நெறிப்படுத்தினாலே போதும், உங்களுக்கு வந்து வருமானம் எக்குத்தப்பாக கூடி போயிடும்.
ஏழாயிரத்தி நானூறு ஏக்கர் வந்து மீட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சேகர்பாபு சொல்கிறார் கோயில் இடத்தை.
அதை கொள்ளையடிச்சவன் எவன் எவன் ஆட்சியில் அது கொள்ளை போச்சு? அதை சொல்ல சொல்லுங்கள் சேகர் பாபு. கருணாநிதி ஆட்சியில் போச்சுதா இல்லைன்னா எந்த ஆட்சியில் போச்சுன்னு சொல்ல சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி கருணாநிதி ஆட்சியில் தான் அதிகமாக கோயில்கள் எல்லாம் காணாமல் போச்சுது. நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோவில்கள் சு சுதந்திரம் அதை சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது கணக்குப்படி அப்போ தான் இந்து அறநிலைத்துறை வந்து உருவாக்கப்பட்டது சுதந்திர இந்தியாவில். அந்த கணக்குப்படி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோவில்கள் பட்டியலில் வருது. இப்போ இருக்கிறது முப்பத்தையாயிரம் கோயில் தான் இருக்குது. முப்பத்தி அஞ்சுங்கிறாங்க, முப்பத்தி ஆறுங்கிறாங்க, அதே சரியான புள்ளி விவரம் கிடையாது.
ஞானசேகரன் மாதிரி ஆளுங்கெல்லாம் வீடு கட்டிக்கிட்டாங்க கோயில் நிலத்துலன்னா அப்புறம் என்ன பண்ண?
கோவில் இல்லை, கோவில் நிலம் போனது. நிலம் வந்து எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஏழு ஆண்டுக்கான இந்து அறநிலைத்துறை அரசு கொள்கை விளக்க குறிப்பில் வந்து வெளியிட்டதில் வந்து அஞ்சரை ஐந்தே கால் லட்சம் ஏக்கர் இந்து கோவில்களுக்கு, இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களுக்கு சொத்து இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அரசாங்க குறிப்பு தான் அது, அரசாங்கத்தால் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது தான். இப்போ எவ்வளோ இருக்குது? மூன்றரை லட்சம் ஏக்கர் கூட இல்லை. அஞ்சே கால் லட்சத்துலேருந்து மூணே கால் லட்சம் மூணு மூன்றரை லட்சம் இருக்குதான். அதில் அரை லட்சம் ஏக்கர் வந்து ஆவணங்கள் பகுதி ஒத்து போதான். இது சொன்னதே சேகர் பாபு தான். இந்த புண்ணாக்கு தான் சொன்னார். இவர் இதில் என்ன பகுதி ஒத்து போகணும்னா என்ன அர்த்தம்? ஆக்கிரமிப்பில் இருக்குன்னு அர்த்தம். அவன் ஆக்கிரமிச்சுட்டு எனக்கு சொந்தம்னு அவன் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கான்னு அர்த்தம். அவனை அள்ளி வெளியே போடுறதுக்கு துப்பு இல்லை. இவ்வளவுதான். இவங்க வந்து எப்படின்னா மக்களை மக்கள் முழிச்சுக்கிட்டாங்க, விழிப்புணர்வு வந்து போச்சு. சார், இந்த அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் தான் திருப்பரங்குன்றம் கோயில் இருக்குது. திருப்பரங்குன்றம் மலை வந்து முருகன் கோயிலுக்கு, முருகனுக்கு சொந்தமானதுங்கிறது வெள்ளைக்காரன் காலத்திலே தீர்ப்பு, லண்டன் கோர்ட்லேயே தீர்ப்பு சொல்லி வச்சிருக்கான். சேகர் பாபு தெரியுமா தெரியாதா? அந்த துறைக்கு இவர் தானே அமைச்சர், இவருக்கு அதுக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? அதுக்கு மேலே அதாவது நீங்கள் இந்துக்களுடைய கோவில் அது, அங்கே நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அந்த மலையில் கொண்டு போய் நீ மாட்டு, அதுவும் குறிப்பாக மாடை தெய்வமாக வழங்கக்கூடியது வணங்கக்கூடியது இந்துக்கள். அந்த மலையில் போய் நீ மாட்டிறைச்சியை வச்சு பிரியாணி தின்னேன்னு சொல்லி ட்வீட் போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்க வேண்டாமா? இவர் கேட்டிருக்கணுமா வேண்டாமா? ஏன் வெளியே வரல இவர்? அதை பற்றி வாயே திறக்கலையே ஏன்? அந்த துறையினுடைய அமைச்சரா இல்லை இவர் வந்து அல்லோலியா அமைச்சரா? கிறிஸ்மஸ் விழா மட்டும்தான் கொண்டாடிட்டு திரிவாரோ? இந்த அறநிலைத்துறைக்கு அமைச்சருக்கு வந்து எதுக்கு அந்த அல்லோலியா விழா விழாவை கொண்டாடுற வேலையெல்லாம்? அது இன்னொரு மதம் தானே. இந்த மதத்தினுடைய இதெல்லாம் நீங்கள் பண்ணணும், அதை நீங்கள் பண்ணவே மாட்டேங்கிறீங்களே. தீபாவளிக்கு வாழ்த்து கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆனால் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் கோயில் மட்டும் திறந்து வச்சு அங்கே வருமானத்துக்கு வழி உண்டுன்னா மட்டும் பார்த்துட்டே இருக்கீங்க. எனக்கு இதில் இதுக்கு மேலே இன்னும் ரெண்டு மூணு ஆட்களுக்கு மேலேயும் கோவம் உண்டு. இந்த சுகி சிவம்னு ஒரு சவம் ஒன்று இருக்குல்ல, உயிரோடு இருக்காரு, அந்த ஆள் செத்து போயிட்டார், பிணமாயிட்டார், சவமாகி போயிட்டார் அவரு. திருப்பரங்குன்றம் முருகனை வச்சு தானே வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காரு. முருகன், விநாயகர், சிவன் இவங்களை வச்சு தானே வாழ்க்கை ஃபுல்லாக பொழைச்சதே. இந்த இந்த ஆன்மீகத்தை வச்சு தானே பொழைச்சிட்டு இருந்தார். இந்த ஆள் வந்து இதுக்கு ஏதாவது குரல் கொடுத்தாங்களா? இதேமாதிரி தேச மங்கையர்கரசின்னு ஒன்று உண்டு, அதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. கடைசியில் திருப்பரங்குன்றத்தில் போராட்டம் நடத்தி அது பெரிய பிரச்சனை. இதெல்லாம் வந்த பிறகு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க அம்மினி அவங்களுடைய யூடியூப் சேனலில். இதெல்லாம் என்ன கணக்கு இதெல்லாம்? அதுலேயும் கூட நாங்கள் வந்து மத சார்பு இல்லாமல் பூசி மெழுகி ஏதோ ஒன்று கொடுத்தாங்க, அந்த அளவுக்கு பாராட்டிக்கலாம், வரவேற்றுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் அதாவது நாம் வந்து முருகன், அதாவது முருகன் வந்து முருகனை நம்ம வேத்துக்கிறோம், வழிபடுறோம், அதெல்லாம் வேற கதை. ஆனால் இவங்க அதை வச்சு தான் டெய்லி ஒரு பேச்சுக்கு ரெண்டு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்குது. இவங்க அதை வச்சு தான் பிழைக்கிறாங்க. போகிறதுக்கு டிக்கெட்டு, தங்குறதுக்கு ரூம், அப்புறம் திங்கிறதுக்கு சோறு எல்லாம் கொடுத்து ஆளுக்கு ஒரு ஒரு இப்போ ஒரு பேச்சாளர் இவங்க போகிறாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் இந்த அறநிலைத்துறை வந்து காசும் கொடுக்குறாங்க. அதுக்கு இந்து அறநிலைத்துறையில் குறிப்பிட்ட ஆளை தான் அந்த சுகி சபம் இவன் இவன் இவங்க இந்த இந்த அம்மா இவங்களை தான் வந்து நீங்கள் கூப்பிடணும். எங்கே முருகன் கோயிலில் விழா வைக்கிறதுக்கு விழா என்ன லட்சணத்தில் நடக்குது தெரியுமா? இப்போ இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள எல்லா கோயில்லையும், இப்போ முருகன் கோயில் உதாரணம் திருப்பரங்குன்றம் முருகன் கோயில், கந்த சஷ்டி முக்கியமான விழா. அந்த கந்த சஷ்டியில் வந்து பத்து நாள் விழா நடத்துவாங்க. ஆறாம் திருவிழா அன்னைக்கு முருகன் வந்து அது இவரை சூரபத்மனை வதம் செய்வார். இதெல்லாம் நடக்கும். இதில் பத்து நாள் நிகழ்ச்சி இருக்கும். அந்த பத்து நாள் நிகழ்ச்சியும் உபயதாரர் நிகழ்ச்சி. இதுக்கு ஒரு துறை, ஒரு அமைச்சர் வேற, புண்ணாக்கு அமைச்சருக்கு சம்பளம் இந்த அறநிலைத்துறை. என்ன இது? நீங்கள் நீங்கள் இதே மாதிரி தான் இவர் சொல்லிட்டு இருப்பார். ஐயாயிரம் கோ ஆயிரம் கோயில்களுக்கு மேலே நாங்கள் குடமுழுக்கு நடத்தியிருக்கோம் அப்படின்னாரு. எந்த கோயிலுக்கு அஞ்சு எந்த கோயிலுடைய குடமுழுக்கு விழாவை அரசாங்கம் நடத்திச்சு? சொல்ல சொல்லுங்க ஸ்டாலினை, முதலமைச்சரை சொல்ல சொல்லுங்க.
தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் இந்து கோயிலுக்கு என்ன ஆயிரம் கோடியே ஏதோ ஒன்று ஒதுக்குறேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தார், ஒதுக்கிட்டாரான்னு கேளுங்க. கும்பாபிஷேகம் நடத்துனீங்களா? நடத்துகிறாங்கல்ல, அது எல்லாம் அவங்க அவங்க உபயதாரர்களுடைய நிகழ்ச்சி, அவங்க காசு, இவங்க நன்கொடையில இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணாங்க அதை கே முதலமைச்சர் என்ன பண்ணார், இந்த ஆட்சி என்ன பண்ணிச்சு, அதுக்கு ஒன்றும் பண்ணலையே.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.